விஜய் காவேரி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் கேட்குறாரு, காவேரி உனக்கு வளகாப்பு பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க, உனக்கு வளகாப்பு எப்படி பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது சொல்லு, நீ என்ன மனசில் நினைக்கிறியோ நான் அப்படியே உனக்கு பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ எனக்கு புரியல, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வளகாப்பு வந்து உனக்கு கோவிலில் பண்ணணுமா, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் பண்ணணுமா, உனக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கும்ல, நல்லா கிராண்டாக பண்ணணுமா, அந்த மாதிரி என்ன பண்ணணும்னு நீ சொல்லு, எதுவாக இருந்தாலும் நான் உனக்கு பண்ணுறேன் காவேரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஐயோ எனக்கு அப்படிலாம் ஆசையே இல்லைங்க, நமக்கு சொந்தக்காரங்க இவங்கெல்லாம் வந்தால் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணால் எனக்கு போதும், வேறு எதுவுமே எனக்கு ஆசை இல்லை அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி என்கிட்ட காசு இல்லைன்னு நினச்சிட்டியா? காசெல்லாம் என்கிட்ட இருக்குடி, நீ அதை பற்றிலாம் கவலையே படாத, நீ மனசுக்கு என்ன தோணுதோ சொல்லு, நான் அதே மாதிரி உனக்கு பண்ணுறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை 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 எனக்கு சிம்பிளாக பண்ணாலே போதும் அப்படின்னு காவேரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் இந்தாங்க அந்த ஜூஸை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறாங்க. அதை வாங்கி அப்படியே குடிச்சிட்டே இருக்காரு. குடிக்கும்போது சொல்கிறாரு, ஆமாம் காவேரி நீ சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான், பணம் மட்டுமே வாழ்க்கை கிடையவே கிடையாது, ஆடம்பரம்னு நம்ம நினைக்கிறோம், ஆனால் அதில் ஒன்றுமே இல்லை. இங்கே பாரு இந்த ஸ்டீல் டம்ளர் தான், ஆனால் இதில் நீ எனக்கு ஜூஸ் கொடுத்துருக்க, இதை குடிக்கும் போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா எனக்கு. இதுவே நாம் வந்துட்டு ஒரு ஹோட்டலில் போய் நம்ம குடித்தோம்னா வெறும் கண்ணாடி கிளாஸ், பாதி குடிப்போம் பாதி வச்சிருவோம், இருந்தாலும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆமாங்க என்ன ஒரு துறவி மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் துறவி தான் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. துறவினா பொண்டாட்டியோடு சேர்ந்து இருக்க துறவி, நீயும் துறவி நானும் துறவி அப்படின்னு சொல்கிறாரு விஜய். என்னங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்குள்ளே ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாரு. இங்கே பாருங்கள் ஆஃபீஸில் இந்த ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. அப்போ காவேரி கேட்குறாங்க, ஆமாம் எதுவுமே பண்ண மாட்டேன், வீட்டை விட்டுட்டு வந்துட்டீங்க, இப்போ இங்கேருந்தே ஆஃபீஸ் ஒர்க் எல்லாமே முடிக்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் காவேரி வந்துட்டேன், இருந்தாலும் எல்லா ஒர்க்கும் அப்படியே இருக்குல்ல, அதுக்காக அப்படியே விட்டுற முடியுமா, நானும் கவனிக்கணும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஓகே ஓகே சூப்பர், சரி நான் வரேன் அப்படின்னு காவேரி அப்படியே வெளியே போகிறாங்க. வெளியே போனோடனே செயினை பார்க்குறாங்க. சாரதா பார்த்தோன்னே கேட்குறாங்க, ஏய் சூப்பராக இருக்குடி செயின், நல்லா இருக்குது அப்படின்னு காவேரி கே காவேரி கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அவர் தான் எனக்கு வாங்கி கொடுத்தாரு, இதுக்கு முன்னாடியே வாங்கி வச்சுட்டாரு, இப்போ தான் என்கிட்ட கொடுத்தாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. ஆமாம் ஏய் நல்லா இருக்கு காவேரி, ஒரு நாலஞ்சு பவுன் இருக்கும் போல இருக்கே அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அவங்க அவங்க உடனே குமரன் வராரு, மாமா நல்லா இருக்கா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆ சூப்பராக இருக்குது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே கங்காக்கு கோவமாக வருது, பயங்கர கோவமாக வருது. அப்படியே வந்து உட்காடுறாங்க. உட்காந்துட்டு உனக்கு சொல்லிட்டு இருக்காங்க, ஏய் இங்கே பாருடி உனக்கு அஞ்சாவது மாதம் வளகாப்பு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆ பண்ணிடலாம். ஆமாம் அக்கா அஞ்சாவது மாதமே வளகாப்பு பண்ணலான்னு சொல்கிற, வயிறு கொஞ்சம் பெருசாகாதுக்கா, அப்புறம் ஃபோட்டோ ஸ்டில்ஸ் எல்லாம் அழகாக எடுக்க முடியாதுக்கா அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்று வேணாம், ஃபோட்டோலாம் இங்கே யாரும் வைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கா இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரிக்கா ஏழாவது மாதம் வச்சுக்கலாம், உனக்கு ஃபஸ்ட்டு வைக்கலாம், ஒரு வாரம் கழித்து எனக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. வேண்டாம் வேண்டாம் உனக்கு தான் ஃபஸ்ட்டு வைக்கணுமா என்ன அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ அக்கா அப்படி நான் சொல்லலைக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அம்மா ஊரெல்லாம் கூப்பிட்டா பண்ண போகிற, சிம்பிளாக தானே பண்ண போகிற, நான் வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அப்படியே போகிறாங்க.
ஏன்க்கா ஏன் இப்படி அக்கா மாறிடுச்சுனே தெரியலையே அப்படின்னு காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அவள் கொஞ்ச நாளாக இப்படி தாண்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாங்க. அப்படியே அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க கங்கா. குமரன் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, இங்கே பாரு உனக்கு நகை வேணும்னு சொன்னல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் உங்ககிட்ட அப்படியே பணம் இருக்கா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே படுத்துறாங்க. நான் ஒரு பாவப்பட்டவ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கடைக்கு வராங்க. ஏன் கங்கா நீ எதுக்கு கடைக்கு வந்த அப்படின்னு குமரன் கேட்குறாரு. இல்லைங்க உங்களை பார்க்க தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே பாரு உனக்கு நகை வேணும்னு சொன்னல, உனக்கு என்ன நகை வேணும்னு சொல்லு நான் உனக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க அங்கே காவேரி பார்த்தீங்களா, அவங்க வீட்டுக்காரர் ஒன்றும் இல்லைன்னு வந்தார், ஆனால் நகை வாங்கி கொடுத்துருக்காரு, இதுக்கெல்லாம் பணம் எங்கேருந்து தான் வருதோ அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சரி கங்கா உனக்கு என்ன வேணும்னு சொல்லு அதே மாதிரி பண்ணுறேன். எனக்கு ஒரு அப்படியே பெரிய ஒரு ஒட்டியானை வேணும், தங்கத்தில் உங்களால் வாங்கி தர முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உனக்கு ஒட்டியானை வேணுமா அப்படின்னு குமரன் கேட்குறாரு. ஆமாம் ஒட்டியான தங்கத்தில் கட்டி பட்டு புடவை கட்டா சூப்பராக இருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் அதுக்கெல்லாம் ஆசைப்படவே கூடாது, உங்ககிட்ட எதுவுமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கங்காவை அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இங்கே பாரு நான் பண்ணுறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. ஆமாம் உங்களால் ஒரு வெள்ளி கொலுசு கூட வாங்கி தர முடியாது, ஆமாம் நீங்கள் பண்ணிடுவீங்களாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அப்படியே பேசுகிறாங்க. பேசுகிறோடனே குமரன் யோசிக்கிறார், எப்படியாவது வந்து கங்காவுக்கு ஆசைப்பட்டதை வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் ஆர்டர்னால பெரிய ஆர்டர் எடுக்கிறாரு. எடுத்து சூப்பராக தச்சிட்ருக்காரு. நிவின் வராரு. வந்து அவனை கேட்குறாரு, என்ன நான் பெரிய ஆர்டர்லாம் எடுத்திருக்கேன்? ஆமாம் கங்காக்கு வளகாப்பு வருதுல ஒட்டியானம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி கேட்டா அதனால தான் நான் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் முடிக்க முடியுமா? முடிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி நானும் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேனே அப்படின்னு சொல்லிட்டு நிவினும் ஹெல்ப் பண்ணுறாரு. நல்லா ட்ரெஸ் எல்லாமே சூப்பராக தச்சிட்ருக்காரு. அப்போ விஜய் வராரு. வந்து உனக்கு கேட்குறாரு, என்ன ஆர்டர்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் கங்கா வந்து ஒட்டியானம் வாங்கி தர சொல்லியிருக்கா, அதனால தான் நான் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. அதை கேட்டோடனே சூப்பர் சூப்பர் ப்ரோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நல்லா பண்ணுங்க, உங்களால் எல்லாமே முடியும், நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு விஜய் கேட்குறாரு குமரன்.